தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் முழுசும் German Shepherd டாக்ஸ் ரொம்ப ஃபேமஸ். இந்த German Shepherd dog common, almost உலகத்தில் இருக்க எல்லா கண்ட்ரீஸ்லையும் இருக்குன்னு சொல்லலாம். இந்த German Shepherd டாக்ஸ் வந்து உங்கள் வீட்டில் வளர்க்குற வளர்க்குறதுக்கு சரியான டாகா? குறிப்பாக குழந்தைங்க, வயசானவங்க இருக்கிற வீட்டில் German Shepherd வளர்க்கலாமா? அது கூட சேர்ந்து ஒரு முக்கியமான பதினஞ்சு ஃபேக்ட்ஸ். இந்த வீடியோவோட முடிவில் இந்த German Shepherd பப்பியை நான் வாங்கலாமா இல்லை டாகை வளர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் கண்டிப்பாக உதவி பண்ணும். அதனால் அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum DogTrainerTamil. நான் கார்த்திக், டாக் ட்ரெயினர் Canada லேருந்து. ஜெர்மன் ஷெப்பர்டோட முக்கியமான பதினஞ்சு ஃபேக்ட்ஸ். ஃபஸ்ட்டு, இந்த German Shepherd breed origin எப்போ ஆச்சு அப்படின்னா நை எயிட்டீன் நைன்டி நைன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்போதில் மேக்ஸ் வான் ஸ்டெஃபனிட்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஜெர்மன் ஷெப்பர்டை ஃபஸ்ட்டு உருவாக்குனார். இது ஒரு ஹேர்டிங் குரூப் டாக். மீனிங் ஹேர்டிங்கிறது வந்து ஒரு ஆடு மேய்க்கிறது. ஒரு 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 மந்தையாக ஆடு வந்ததுன்னா அதை வந்து கரெக்டாக ரெகுலேட் பண்ணி அதோட அதை திரும்ப மேய்ஞ்சதுக்கப்புறமா அதுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது தான் German Shepherd உருவாக்கப்பட்ட பர்பஸ். இதுக்கு இன்னும் காமனான நேம்ஸ் அல்சேஷன், ஜெர்மனியில் அதுக்கு இன்னொரு பேர் ஷூட்ஸுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் டூ, இதோட ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ். மேல் டாக்ஸ் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரம் வரைக்கும் வளரும். முப்பதுலேருந்து நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கும். ஃபீமேல் டாக்ஸ் ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது சென்டிமீட்டர் உயரம் வரைக்கும் வளரும். வெயிட் வந்து இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் அதோடைய வெயிட் இருக்கும். இதோட பாடி மஸ்குலர், வெரி அஜைல். சிலது கொஞ்சம் லீன் மாஸாக லாங்காக இருக்கும். ஆனால் very very highly energetic athletic dog. Colours வந்து பிளாக் அண்ட் டேன், இல்லை சேபிள் கலர்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி சிவப்பு கலந்த கலர், அப்புறம் கூட பிளாக்கும் சேர்ந்துருக்கும். சில டாக்ஸ் வந்து பிளாக், பியூர் பிளாக் இருக்கும். பியூர் ஒயிட் வந்து வெரி ரேர். அது ஒயிட் German Shepherd அப்படின்னு சொல்கிறது. அது வந்து ஒரு ஜீன் சின்னதாக ஒரு மாற்றம் வர்றதுனால வர்றது அந்த ஒயிட் கலர் German Shepherd. இதோடைய temperament, டெம்பரமெண்ட்னா கூட பிறந்த குணாதிசயம். temperament வந்து very loyal, very protective. Loyal அப்படின்னா ரொம்ப நன்றியாக இருக்கும், நன்றியோடு இருக்கும். Very protective and perfect guard டாகாகவும் இருக்கும். அது கார்ட் டாக்னா ஒரு ஏரியாவை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் ஒரு கார்ட் டாக். ப்ரொடெக்டிவ் டாக்னா ஒரு இண்டிவிஜுவல் விஷயத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறது, ஒரு ஆளை ப்ரொடெக்ட் பண்ணுறது ப்ரொடெக்ஷன் டாக். ஸோ இது ரெண்டுலேயுமே வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் சூப்பரான டாக்ஸ். intelligence, இதோட intelligence இது டாப் த்ரீ டாக் ப்ரீட்ஸில் third intelligent dog. First two என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன டாக்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்சர் சரியாக வருதா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வர்ற வீடியோஸில் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ டாப் த்ரீ இன்டெலிஜென்ஸ் டாக்ஸில் இது தேர்ட் இன்டெலிஜென்ட் டாக். முந்நூற்றி ஐம்பது ப்ரீட்ஸுக்கிட்ட டாக் ப்ரீட்ஸ் இருக்குது. அதில் third intelligent dog German Shepherd. இந்த டாகோட பயன்பாடு, அப்புறம் trainability. Highly trainable, very highly trainable. இப்போ ஹேர்டிங்க்கு ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. Police work, army, service dog, drugs, அப்புறம் இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்னிஃப் டாகாகவும் யூஸ் பண்ணுறாங்க. போலீஸில் யூஸ் பண்ணுறதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து சேஸ் பண்ணி பிடிக்கிறது. இந்த மாதிரி ஆன் கமாண்டில் போய் ஒரு ஆளை ரிஸ்ட்ரைன், ஒரு ஆளை வந்து கண்ட்ரோல் பண்ணி பிடிக்கிறதுல German Shepherd பக்காவான ஒரு டாக். கண்ணு தெரியாதவங்க, காது சரியாக கேட்காதவங்க, ஏன் சில பேர் வந்து ஹெல்த் கண்டிஷன்ஸ், டயபெட்டிஸ் இருக்கவங்க, சீசர்ஸ் அதாவது வந்து வலிப்பு நோய் இருக்கவங்க, அது அது வர்றதுக்கு முன்னாடி அந்த பாடியில் வர கெமிக்கல் சேஞ்சஸை வச்சு அதை கண்டுபிடிச்சி அதை அலர்ட் பண்ணும். அதுக்கு அதை ட்ரெயின் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த டாகோட இன்டெலிஜென்ஸ் லெவல் இருக்கும். Exercise, அப்புறம் ஸ்பேஸ் எவ்வளோ வேணும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க வளர்க்கலாம், ஆனால் அதுக்கு கரெக்டான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அறுபதுலேருந்து தொண்ணூறு நிமிஷம் அதுக்கு எக்ஸசைஸ் வேணும். எக்ஸசைஸ்னால் நடக்கிறது, ஷார்ட் டேர்ம் ஓடுறது, இல்லை வெளியில் எங்கேயாவது போய் ஃபெட்ச் மாதிரி விளையாடுறது, ஒரு பாலை தூக்கி போட்டு அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறது, அந்த மாதிரி அந்த ரன்னிங், சேசிங் கேம்ஸ் இதெல்லாம் வந்து இந்த டாக்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். எக்ஸசைசஸ் கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக கமிட் ஆகணும். அதுக்கு எனர்ஜியை பேர்ன் பண்ண வைக்கணும். ஸோ அதுக்கு கமிட் ஆகிறவங்க மட்டும்தான் அந்த டாக் வாங்கலாம். ட்ரைனிங், பேசிக் ஒபீடியன்ஸாவது இந்த டாக்ஸுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இன்னொன்று, நான் இதுக்கு முன்னாடி வச்சுருந்த டாக் German Shepherd, பதிமூணு வருஷம் நான் அந்த German Shepherd வளர்த்துருக்கேன். எட்டு வார குட்டியாக இருந்தது இருந்ததுலேருந்து பதிமூணாவது வருஷம் வரைக்கும் வளர்த்துருக்கேன். ஸோ அதோடைய ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப அற்புதம். Hands off one of the best dogs. Grooming, shedding. இந்த டாக்ஸுக்கு வந்து டபுள் கோட் இருக்கும். ஒரு அடர்த்தியான அண்டர் கோட் இருக்கும், அதுக்கு மேலே கொஞ்சம் லாங்கான அவுட்டர் கோட் இருக்கும். அடர்த்தியான கோட் இருக்கிறது வருஷம் ஃபுல்லாகவே ஷெட் ஆகும், அதாவது முடி கொட்டும். எஸ்பெஷலி வருஷத்தில் ரெண்டு தடவை, ஸ்ப்ரிங், ஃபால், இந்த ரெண்டு டைம்லேயும் வந்து ரொம்ப ஜாஸ்தி கொட்டும். அது வந்து அதோட இயற்கையானது. ஸோ பாட்டம் லைன், முடி கொட்டுறது எனக்கு ஒத்து வராது, எனக்கு ஆஸ்மா இல்லைனா வந்து ஈஸியாக இரிட்டன்ஸ், தூசி பட்டுச்சுன்னா அந்த மாதிரி முடி இருந்ததுன்னா எனக்கு அலர்ஜி இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்க German Shepherd தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஆனால் இதுக்கு வந்து இந்த ஷெட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ப்ரஷிங் வாரத்தில் மூணுலேருந்து நாலு தடவை ப்ரஷ் பண்ணணும். இது கொட்டுற சீசன் ஸ்ப்ரிங் அண்ட் ஃபால், அதாவது பிப்ரவரி, மார்ச், அப்புறம் திரும்ப அக்டோபர், நவம்பர், அந்த டைம் டெய்லி ப்ரஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. முடி கொட்டுறதுக்கான கா அதிகமாக முடி கொட்டுறதுக்கான காரணங்கள், இயற்கையான காரணங்களும் சரி, உடம்புல வர்ற பாதிப்புனால வர்ற காரணங்களை பற்றியும் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ட்ரூலிங், எச்சில் வடிகிறது, அது வந்து ரொம்ப கம்மி, சில சமயம் இருக்கவே இருக்காது. இதோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஒம்போதுலேருந்து பதிமூணு வருஷம் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக அதை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணி அதுக்கு கொடுக்க வேண்டிய வேக்சின்லாம் கொடுத்து அதுக்கு ஒரு குவாலிட்டியான டயட்டும் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா நைன் டு தேர்ட்டின் இயர்ஸ் வரைக்கும் இதோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எதிர்பார்க்கலாம்.
காமனாக வர்ற health problems hip dysplasia. Hip dysplasia அந்த பின்னாடி அதோட இடுப்பில் வந்து அந்த போன், அந்த ஜாயின்ட்ஸ் வந்து போய் கரெக்டாக செட் ஆகாமல் இருக்கிறது ஹிப் டிஸ்பிளேஷியா. அந்த ப்ளோட் அப்படிம்பாங்க. ப்ளோட்னா வந்து குடல் ட்விஸ்ட் ஆகிறது. சிம்பிளாக சாப்பிட்ட உடனே டாக் வந்து உடனடியாக வாக்கிங், ரொம்ப லாங் வாக் இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரெனுவஸ், அதாவது கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் அந்த மாதிரி சாப்பிட்ட உடனே பண்ணால் அந்த டாக்ஸுக்கு அதுக்கான ரிஸ்க் அதிகம். இது ரெண்டை பற்றியும் தனி வீடியோவே பண்ணுறது ஒருத்தேன்னா இது வந்து பெரிய டாக் ப்ரீட்ஸில் காமனான ப்ராப்ளம்ஸ் இந்த ப்ளோட் அண்ட் ஹிப் டிஸ்பிளேஷியா. மூணாவதாக இருக்கிறது டீஜெனரேட்டிவ் மைலோபதி. இது ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு கண்டிஷன். குழந்தைங்களோட அந்த டாக் எப்படி இருக்கும்? குட்டியாக இருக்கும்போது இருந்தே குழந்தைங்க கூட அது இன்ட்ராக்ட் பண்ணுறது நல்லது. அது உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க கூட. ஏன்னா குழந்தைங்களோட சேர்ந்து வளரும்போது அதோடைய ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்ஸ் அதுக்கு கிளியராக தெரியும். ஜெர்மன் ஷெப்பர்டை பொறுத்த வரைக்கும் வீட்டில் யார் பாஸ், வீட்டில் ரெண்டாவது யார், மூணாவது யார், யார் நமக்கு ஈக்குவல் இல்லை நமக்கு கீழே, அந்த மாதிரி அதுக்கு ஒரு ரேங்க் ட்ரைவ்னு சொல்லுவோம். ரேங்க் ட்ரைவ்னால் நம்மளுடைய பொசிஷன் என்ன இந்த வீட்டில் அப்படிங்கிறத அதுக்கு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ குழந்தைங்கக்கிட்ட எஸ்பெஷலி ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்கும். அதனால் இந்த டாக்ஸை வந்து வேறு வெளியில் இருக்க குழந்தைங்க கூட அந்த டாக், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டாக் வந்து ஃப்ரீயாக விடுறீங்க, வெளியிலேருந்து குழந்தைங்க வீட்டுக்கு வராங்க, அவங்க ஓடி விளையாடுவாங்க, அடித்து விளையாடுவாங்க. அப்போ அந்த டாக் வந்து அந்த வீட்டில் இருக்க எந்த குழந்தை கூட வளருதோ அதை பார்த்துட்டு அது மிஸ்டேக் பண்ணும். இவங்க யாரோ நம்ம வீட்டில் இருக்கவங்கள அட்டாக் பண்ணுறாங்கன்னு நினச்சி அந்த டாக் உடனே அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த டாக் இருந்தாலும் இது ஒரு முக்கியமான விஷயம். அது இத்தினூண்டுலேருந்து எவ்வளோ பெரிய டாகாக இருந்தாலும் சரி, அடல்ட் சூப்பர்விஷன் இல்லாமல் குழந்தைங்க கூட டாக்ஸ் விளையாடக்கூடாது. சும்மா தள்ளி விடுறதுல கூட அடிபடலாம், நகம் ஸ்க்ராட்ச் பண்ணிடலாம், இல்லை அது ப்ளே பைட்டுன்னு ஏதாவது லேசாக கடித்து ஏதாவது பண்ணி காயமாயிடலாம். ஸோ எந்த டாக் வேர்ல்ட்லே சூப்பரான டாக், அவ்வளோ அமைதியான டாக், குழந்தை சாது இதெல்லாம் கிடையாது. அது அனிமல், அது வந்து டொமஸ்டிகேட் பண்ணப்பட்ட அனிமல். எஸ்பெஷலி German Shepherd மாதிரி டாக்ஸுக்கு வந்து டாலரன்ஸ், இந்த சா டாலரன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். சைல்டு டாலரன்ஸ் வந்து லேப்ரடாருக்கு அதிகம், ரொம்ப அதிகம். கோல்டன் ரிட்ரீவருக்கு இன்னும் அதிகம். ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஒரு மீடியம் லெவல் தான். அதை வந்து வாலை பிடிச்சி இழுத்து விளையாடுறது, காதை பிடிச்சி சின்ன குழந்தைங்க திரு திருகி விளையாடுறத ஒரு சில நேரம் அது அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஒரு சில நேரம் அது வாயால் ரியாக்ட் பண்ணும். மீனிங் அதால் டிஃபெண்ட் பண்ண முடிஞ்சு டக்குன்னு கடிச்சிடும், அதை ஏதோ ஒன்று பண்ணிடும். ஸோ குழந்தைங்க கூட விளையாடும்போது உங்கள் டாக் எவ்வளோ பெரிய ஏஞ்சலாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவதையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குழந்தைங்க கூட விளையாடும்போது சூப்பர்விஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ எந்தெந்த கண்ட்ரியில் இந்த டாக் வந்து பேன் பண்ணியிருக்காங்க? குறிப்பாக மலேசியாவில் ஒரு சில ஏரியாவில், ஒரு பெலாரஸ் அந்த நாட்டில் பேன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் யூஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இது ஒரு ப்ரொடெக்ஷன் டாக் கேட்டகரியில் இருக்கிறதுனால சில இடங்களில் அங்கேயும் பேன் பண்ணியிருக்காங்க. celebrities, எந்தெந்த celebrities இந்த டாகை வளர்த்துருக்காங்க இல்லை வளர்த்துட்ருக்காங்க?
உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், எம்எஸ் தோனிக்கிட்ட ஒரு German Shepherd இருந்தது, ஷாருக் கான் கிட்ட ஒரு German Shepherd இருந்துச்சு, அப்புறம் ரவி தேஜா, இது போக நிறையா celebrities. இப்போ இந்தியாவில் எவ்வளோ Price? ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த நாய்க்குட்டி வாங்கினாலும் தெரியாத ஒரு இடத்துலேருந்து வாங்குறதுக்கும் ஒரு ப்ரீடர்கிட்டேருந்து வாங்குறதுக்கும் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட டாக்டர் இவங்க ப்ரீடர்கிட்ட வாங்குறதுக்கும் சாம்பியன் பிளட் லைன்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த லைனில் வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதை பொறுத்து அதோட காசு மாறும். பெட் குவாலிட்டி இருக்கிற German Shepherdனா பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு நல்ல ப்ரீடர்கிட்ட வாங்கினீங்கன்னா குறைவாகவும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஜெர்மன் ஷெப்பர்டை எப்படி ஒரு German Shepherd puppy எப்படி பிக் பண்ணணுன்றதை தனி வீடியோவாக பண்ணுறேன். K C A registered German Shepherd, Kennel Club of India, அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள German Shepherdஆக இருந்தால் முப்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஆகலாம். வேறு எதோட மிக்ஸோ இதுவோ இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அந்த டாக் வந்து பியூராக இருக்கும். German Shepherd மாதிரி இருக்கிறது எல்லாமே German Shepherd கிடையாது. German Shepherdல நிறைய மிக்ஸ் பண்ணிட்டாங்க, நிறைய அந்த ப்ரீட் கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் மாறிடுச்சு. ஸோ ஹை குவாலிட்டியான டாக் வாங்கணும் அப்படின்னா ரிஜிஸ்டர்ட் ப்ரீடர்கிட்ட வாங்கினீங்கன்னா நல்லது. எஸ்பெஷலி கேசிஏ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம இந்தியாவிலேருந்து வாங்கினீங்கன்னா. சாம்பியன் பிளட் லைன் டாக்ஸ் வாங்கணும்னா அறுபதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஆகலாம். இதுதான் அதோட Price ரேஞ்ச். அதுக்காக வந்து சாதாரணமாக லோக்கல் ப்ரீடர்லேருந்து வாங்குறதே தப்பான்னு கேட்டால் அந்த டாக்ஸும் சர்வே வாங்கணும். ஆனால் நீங்கள் போய் பிக் பப்பியை எடுக்கும்போது உங்கள் தேவைக்கு தகுந்த பப்பி எடுக்கணும். ப்ரொடெக்ஷன் இருக்குது, ப்ரொடெக்ஷன் எடுக்கிறீங்க, இல்லை குழந்தைங்களுக்காக வந்து வச்சு எடுக்கிறீங்க, ஹெல்த்தியான பப்பி எடுத்துகிட்டு வரணும், அதெல்லாம் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வர வீடியோஸில் பார்க்கலாம். சில interesting facts about Gen German Shepherds. Gem trained German Shepherds வந்து படத்தில் நடிச்சிருக்கு. ஒரு German Shepherd டாகால் நூற்றி ஐம்பது கமாண்ட்ஸ் வரைக்கும் கற்றுக்க முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அதோட intelligence லெவல் அலர்ட்டாகவே இருக்கும், ரெஸ்பான்சிவாக இருக்கும். பட் ஓனர்ஸை வந்து ப்ளீஸ் பண்ணுறதுக்கு, ஓனர்ஸுக்கிட்ட என்ன வேணுன்றதுக்காக அவங்க முகத்தை பார்த்துட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அதோட நேச்சர். ஆனால் நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட நேச்சர் மாறும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வாங்குறது ஒரு ரோபாட் கிடையாது. அதை நீங்கள் எப்படி டியூன் பண்ணுறீங்களோ அப்படி தான் வரும். நீங்கள் அதுக்கு கரெக்டான கேர் கொடுத்து அதை ஃபேமிலியில் ஒரு ஆளாக வச்சுருந்து எல்லாம் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். ஆனால் டாக் டிசிப்ளின் பண்ணுற நேரத்தில் டிசிப்ளின் பண்ணணும். அந்த டிசிப்ளின் பண்ணுறதுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. பனிஷ்மெண்ட் வந்து அடிக்கிறது கிடையாது, ஒரு காமான பனிஷ்மெண்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் கையில் ஒரு பொருளை கொடுக்குறீங்க, அந்த பொருளை வந்து அது தூக்கி வீசுதுன்னா அந்த பொருளை திரும்ப கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி தான் அது வந்து அந்த குழந்தையை துன்புறுத்துறது அர்த்தம் கிடையாது. ஒரு டாகுக்கு டிசிப்ளினாக டிசிப்ளினை புரிய வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் எப்படிங்கிறத வர்ற வீடியோஸில் பார்க்கலாம். ஓகே, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நான் German Shepherd வாங்கலாமா? உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கணும், அது கூட அதுக்கு mental stimulation, training, physical stimulation, walking, அப்புறம் உங்களுடைய கமிட்மெண்ட். நீங்கள் வாங்குற German Shepherd அது நூறு மடங்கு நீங்கள் கொடுக்குறதுக்கு மேலே திருப்பி உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் நீங்கள் அது கொடுக்க வேண்டியது கொடுக்கணும். அதுக்கு கரெக்டான ஃபுட், அதுக்கான ஷெல்டர், இடம். சும்மா தூக்கி பின்னாடி எங்கேயாவது ஒரு இதில் மட்டும் கட்டி போட்டுட்டு காலையில் ஒரு வேளை சாப்பாடு, சாயங்காலம் ஒரு வேளை சாப்பாடு, அதுக்கப்புறம் நாங்கள் போ அந்த பக்கம் போகிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா German Shepherd மறந்துடுங்க. அது வீட்டில் ஒரு ஆளாக இருக்கணும். மீனிங் உங்கள் கூட பழகணும். வெளியில் வச்சுருக்கலாம், வெளியில் வச்சுருக்கலாம், நீங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட கூண்டில் வச்சுருக்கலாம், எப்படி வேணால் செய்யலாம். ஆனால் அதுக்கு இன் ஹியூமன் இன்ட்ராக்ஷன் ரெகுலராக இருக்கணும். அது நல்லா புரிஞ்சுக்குங்க. சோஷியலைசேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்ற சொந்தக்காரவங்க, உங்கள் வீட்டுக்கு பால் கொண்டு வந்து கொடுக்குறவங்க, உங்கள் வீட்டுக்கு மெயில் போட வர்றவங்க, உங்கள் வீட்டுக்கு அமேசான்லேருந்து ஏதாவது ஒன்று டெலி டெலிவரி பண்ண வர்றவங்க, ஏதோ ஒன்று காரணத்துக்காக வெளியிலேருந்து வர்றவங்கள தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் உங்களுக்கு உங்கள் உங்களை எதுவும் தொந்தரவு பண்ண போகிறதில்ல. சரியா? அந்த அதை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அதுக்கு யார் யாருன்னு சரியாக தெரியலன்னா அது தவறான நேரத்தில் ரியாக்ட் பண்ணி அதுக்கு சின்ன குழந்தை பெரிய ஆள் வித்தியாசம்லாம் தெரியாது, ரொம்ப ரேராக தெரியுது. அது வந்து ஒரு த்ரெட்டாக மட்டும்தான் பார்க்கும். ஸோ அதனால் உங்கள் டாக் வந்து முடிஞ்ச வரைக்கும் சோஷியலைஸ்டாக வச்சுருங்க. வேணுங்கும்போது அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரியாக்ட் பண்ண தெரியும். அதனால் எந்த அளவுக்கு எது நார்மல்னு அதை கற்றுக் கொடுத்துட்றீங்களோ அந்த அளவுக்கு அது அப்நார்மலாக இருக்க விஷயங்களை தனியாக துண்டிச்சு எடுத்துரும். ஸோ அப்போ மட்டும்தான் அந்த டாக் ரியாக்ட் பண்ணணும். அதனால் நீங்கள் வச்சுருக்கிறது ஒரு லோடட் கன். அதோட அதிகபட்ச bite force two hundred and ninety one P S I, top speed நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பெர் ஹவர். ஸோ ஹியூமனுக்கு அதை எதிர்த்து நிற்க சான்ஸே கிடையாது. ஸோ ட்ரைனிங் ரொம்ப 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 அவசியம். அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த டாக் வளர்க்கணும். ப்ராப்பர் ட்ரைனிங் இதுக்கெல்லாம் டைம் இருந்தால் மட்டும் வாங்குங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் அழகாக வளர்க்கலாம். வயசானவங்க இருக்க வீட்லேயும் அழகாக வளர்க்கலாம். நல்லா நல்லா வாக்கிங் கூப்பிட்டு போய் நல்லா ட்ரைனிங் கொடுத்து, ட்ரைனிங் பேசிக் ட்ரைனிங் வந்து நல்ல ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் கொடுத்தா போதும். நான் நிறையா வீடியோஸ் அதில் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரைனிங் விஷயங்கள் வேணும், எக்ஸசிவ் பார்க்கிங், கையை கடிக்கிறது, இல்லை இழுத்துட்டு போகிறது, இல்லை எதையுமே ஒபே பண்ணாமல் இருக்கிறது, வீட்டில் இருக்க பொருட்களை இழுத்து போடுறது, கடிக்கிறது, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே யூரின் போகிறது, நிறையா பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ், இது எல்லாமே அட்ரஸ் பண்ண போகிறது தான் இந்த சேனலோட நோக்கம். German Shepherd first time dog ஓனர்ஸ்க்கு நல்லதா? நாயே வளர்த்தது இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் டாகை German Shepherd வாங்காமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அதை பற்றி ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிவிட்டு வாங்குங்க. பவுண்ட்ரிஸ் கரெக்டாக செட் பண்ணணும். இல்லைன்னா அந்த டாக் என்ன பழகுதோ அதைத்தான் அது தொடர்ந்து செய்யும். ஒரு உதாரணத்துக்கு பெட்டுக்குள்ளே பெட்டுக்கு மேலே வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுன்னா அது முதலேருந்தே பழக்கணும். சோஃபா மேலே ஏற்றக்கூடாதுன்னா முதலேருந்தே ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பவுண்ட்ரி செட் பண்ணலைன்னா அது உங்களுக்கு பவுண்ட்ரி செட் பண்ணும். German Shepherd ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான டாக். இதில் பல விஷயங்கள் சில பேருக்கு முக்கியமாக இருக்கலாம், சில பேருக்கு முக்கியம் இல்லாததாக இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் German Shepherd வாங்கலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு எந்த ப்ரீடோட ப்ரொஃபைல் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் ரிசர்ச் பண்ண இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு கலெக்டிவாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KarthikMurugesan, Kaaliyum Naanum dog trainer Tamil. Have nice day guys.